நம் தமிழ் சித்தர்களை பற்றி, நம்மளுடைய தமிழர்கள் ஆய்வுக்கூடங்கள் இல்லாமல் அண்ட பிண்டங்களை கூறு போட்டு ஆராய்ச்சி செய்தார்கள் நம் தமிழ் சித்தர்கள். அந்த எப்படி ஆராய்ச்சி செஞ்சாங்க, அந்த அண்டத்தை பற்றியும் அணுவை பற்றியும் நம்மளுடைய பரிபாடல் எப்படி குறிப்பிடுகிறது அப்படின்னா, பால்பட்ட வெட்ட வெளியில் அப்படின்னு நம் பரிபாடல் வந்து கூறுகிறது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முதலில் ஒரு பால்வெளி அண்டம், அந்த பால்வெளி அண்டமானது அதிக அழுத்தத்தில் உடைக்கப்பட்டு அந்த அழுத்தத்திலிருந்து ஒரு வகையான வெப்பம் வெளியேற்றப்பட்டது. பிறகு காற்று உருவானது. வெப்பமும் காற்றும் இணைந்து தீயை உருவாக்கியது. அந்த தீ அணைய தொடங்கிய போது கரிமண்டலம் உருவாக்கப்பட்டது. அந்த கரிமண்டலத்தின் மூலமாக மழை பெய்ய தொடங்கியது. இதுதான் அதனுடைய அர்த்தம். இது ஏன் நான் வந்து கோயில் ஏன் மலை மேல கட்டி வச்சிருக்காங்க, யாருக்காவது தெரியுங்களா? சும்மா இருந்தா சொல்லுங்க. ஏதாவது மோஸ்டா வந்து பழங்கால கோயில்கள், அதுவும் குறிப்பிட்ட கோயில்கள் மட்டும் வந்து மலை மேல கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம இப்போ வந்து கெமிஸ்ட்ரியில் வந்து படிக்கிறது ஆசிட் பேஸ் ரியாக்ஷன் தான் வந்து அங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, சங்க இலக்கியத்தில் வந்து சொல்லியிருக்குது, முதலில் எரிக்குழம்பானது அணைய தொடங்கிய போதுதான் மலை உருவாகியது. அப்படின்னா அந்த மலைகளின் அடியில் இன்னமும் வந்து எரிக்குழம்புகள் வந்து இருக்குது. அந்த எரிக்குழம்புகளை நம் சித்தர்கள் எப்படி கண்டுபிடிச்சார்கள் அப்படின்னா, அவங்களுடைய ஞான அறிவின் மூலியமாக கண்டுபிடித்து ஒரு குறிப்பிட்ட மலைப்பகுதியில் மட்டும் வந்து கோயில் வச்சிருப்பாங்க. அந்த கோயில் மேல சில பல கடவுள்கள் வந்து வெவ்வேறு வகையில கடவுள் மதத்தை வச்சு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. காரணம் எப்படின்னா, அதுக்கு யூஸ் பண்ற பொருளை வச்சு நம்ம பார்க்கலாம். பால் வந்து அமிலத்தன்மையுடையது, நெய் அமிலத்தன்மையுடையது, எலுமிச்சை சாறு அமிலத்தன்மையுடையது. அதுக்கு யூஸ் பண்ற எல்லா பொருளுமே ஓரளவுக்கு அமிலத்தன்மையுடையது. கீழே இருக்கிறது எல்லாமே கரிமில வாயுக்களும் மற்றும் கார கலந்த இது வந்து பொருட்களும் உள்ள வந்து எரிமலை குழம்புல வந்து கலந்துருக்கு. அந்த எரிமலை குழம்பை வந்து சமநிலைப்படுத்துவதற்காகவே சிலைகள் மலை மீது வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்தார்கள். ரெண்டாவது, இது கோயில் கலசம். இந்த கோயில் கலசம் ஏன்